Guys, where are we going? Hey Siri.
பொம்பளை சொக்கு கேக்குதாடா பொம்பளை.
நீ மீச வருதா இல்லையா உனக்கு என்னன்னு புரியல எனக்கு.
எரும மாடு மாதிரி வளர்ந்துருக்க, இன்னும் பென்சில மீசி வரைஞ்சிட்டு இருக்கே.
ஹாலிவுட் ஸ்டார் மாதிரி இருக்க.
நீங்க பார்க்க எம்ஜிஆர் மாதிரி தக தகன்னு.
இங்கே கார் பஞ்சர் ஆயிடுச்சு அப்படின்ட்டு நான் போட்டிருப்பேன். அதை நான் அதுக்காக Niagara போகவே மாட்டேன்னு நினச்சிட்டிங்களா? கண்டிப்பாக போவோம்.
ஆட ஆட விட்டா இருப்போம்.
July nineteenth. இந்த வீடியோ எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ஒரு மன உளைச்சலில் இருக்கேன் நான். புதுசாக கேமரா வாங்கினேன். அந்த கேமரா எப்படி வாங்கினேன்னா, காசு நம்ம கொஞ்சம் வேலை செஞ்சு சே காசை சேர்த்து வச்சு, ஏன்னா கொஞ்சம் நஞ்ச வேலை கிடையாது, அறநூறு டாலர் ஆயிடுச்சு கிட்டத்தட்ட. ஸோ அப்படி காசு சேர்த்து வச்சு நான் வாங்கின கேமரா, இந்த Niagara ட்ரிப்புக்காகவே நான் வாங்கின கேமரா அது. இந்த லென்ஸை ப்ரொடெக்ட் பண்ணணும் அப்படி இப்படின்ட்டு நம்ம அந்த ரிச்சி ஸ்ட்ரீட்லாம் போனீங்கன்னா சொல்லுவாங்க, லென்ஸை ப்ரொடெக்ட் பண்ணுங்கள், கீழே விழுந்துச்சுன்னா உடஞ்சிரும். அது ஏன்றது இந்த வீடியோ நீங்கள் பார்த்து முடிக்கிறப்போ உங்களுக்கு தெரிஞ்சிடும். உங்களுக்கு தெரியலனாலும் நான் கடைசியாக போடுறேன். இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, கிளீவ்லேண்ட்லேருந்து ஒரு அப்படின்ட்டு ஒரு அழுத்த அழுத்திட்டு வந்து சேர்ந்த இடம் தான் Niagara Falls.
அழுத்தினா போயிடலாம்
So நயகராவோட நைட் வியூ தான் இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. இந்த பில்டிங்ஸ்லாம் இருக்குல்ல, இது கனடா பார்டருங்க. ஸோ Niagara Falls இருக்கிற ஸ்டேட் பார்க்குள்ளே நடந்து போகிறோம். பக்கத்தில் போக போக ஒரே அல்லா அடிக்கிற சவுண்டுங்க. நாங்கள் எல்லாரும் செம்ம எக்ஸைட்டடாக இருக்கோம்.
மச்சி ரெடியா? மச்சி ரெடியா? Okay, one two three four.
So night view பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கே. நல்ல ஒரு பிரம்மாண்டமான லைட்ஸ் எல்லாம் போட்டு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸ் கொடுத்துருந்தாங்க. ஸோ இதில் ப்ளூ லைட் வந்து யூஎஸ்ஐ குறிக்குது, ரெட் லைட் வந்து கனடாவை குறிக்குது. இந்த டிஃப்ரென்ஸ் ஏன்றது இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தெரியும். அது மட்டும் இல்லாமல் ஹாலிடே டைமில் நைட்டில் ஃபயர் ஒர்க்ஸ் இங்கே இருக்கும். பத்து மணிக்குள்ளே வந்தீங்கன்னா அது பார்க்கலாம். நாங்கள் மிஸ்
Next morning.
ஆமாங்க, அடுத்த நாள் காலையில் ஆயிடுச்சு. காலங்காத்தாலே நாங்கள் Niagara ஃபால்ஸுக்கு ஓடோடி வந்துட்டோம். ஆனால் ஒரு நிமிஷம் இருங்க, காரை பூட்டணுமா? என்ன பண்ணுறாருன்னா ஒவ்வொரு காராக போய் இழுத்து பார்க்குறேன்.
இதான் சார், இதான் சார் நம்ம பையன் புத்திங்கிறது.
ஒரு வழியாக எல்லா காரையும் இழுத்து பார்த்துட்டு பூட்டி இருக்குன்னு கன்ஃபார்ம் ஆயிட்டதுக்கப்புறம் பார்க்குக்குள்ளே என்டர் ஆகிட்டோம். கொஞ்சம் சீக்கிரம் வந்ததுனால கூட்டம் ரொம்பவே கம்மியாக இருந்துச்சு. அதனால பார்க்கோட என்ட்ரன்ஸில் நின்று நல்ல டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு தான் உள்ளே போனோம். ஸோ நயகராவை நோக்கி நடந்து போயிட்டுருக்கோம். நேற்று நைட் வியூ பார்த்தீங்கல்ல, இன்னைக்கு காலையில் வியூ காட்டுறேன் வாங்க.
ஸோ இப்போ நம்ம வந்திருக்கிறது என்ன இடம்னு பார்த்தீங்கன்னா, உலக ஃபேமஸ் மெய்ட் ஆஃப் the மிஸ்ட்டுக்கு வந்திருக்கோம். டிக்கெட் எல்லாம் எடுத்து முடிச்சிட்டோம். ஆனால் மெய்ட் ஆஃப் the mist போகிறதுக்கு முன்னாடி அப்சர்வேஷன் டெக், அதாவது ஒரு இரநூத்தி எண்பத்தி ரெண்டு அடிக்கு மேலே இருந்து பார்த்தா Niagara எப்படி இருக்கும், அங்கே தாங்க வந்திருக்கோம். அப்படியே பேசிட்டு பால்கனியில் எட்டி பார்க்குற மாதிரி எட்டி பார்த்தா என்னங்க நடுங்கிருச்சுங்க. அல்ல இல்லை எனக்கு. அங்கே கீழே ஒரு போட்டு தெரியுது பாருங்க. அடுத்து அந்த போட்டில் தான் போக போகிறோம். சும்மா சொல்லக்கூடாதுங்க, ஆனால் நிஜமாலே இவ்வளோ ஹைட்லேருந்து நயகராவை பார்க்குறது ஒரு பெரிய பிரம்மாண்டமாக தான் தெரிஞ்சிச்சு எனக்கு. அப்படியே அங்கே நின்று சில பல ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துட்டு வீடியோலாம் எடுத்துட்டு கீழே போட் ரைடில் போகிறதுக்கு வந்துட்டோம். ஸோ இதாங்க நம்ம போட்டு. இந்த போட்டில் தான் இன்றைக்கி போக போகிறோம். ஆனால் போட்டில் ஏறதுக்கு முன்னாடி ஒரு கூடாரம் மாதிரி வச்சு அந்த கூடாரத்துக்குள்ள ப்ளூ கலர் பிளாஸ்டிக் கவர் கொடுத்துருந்தாங்க. நம்ம ஃபோனெல்லாம் தண்ணியில் நனைஞ்சிட போகிறது, அதுக்குள்ளே போடுறதுக்காக கொடுத்துருக்குறாங்கன்னு பார்த்தா பக்கத்தில் போக போக அந்த போட்டில் இருந்தவங்கலாம் இதை ட்ரெஸ்ஸாக போட்டுட்டு நிற்கிறாங்க. ஏன்னா ஃபால்ஸுக்கு வந்ததுக்கே நனையிறதுக்கு தானே, நான் இதை போட மாட்டேன்ட்டு முடிவு எடுத்தா, இல்லை இல்லை இதை நீங்கள் போட்டால் தான் போட்டில் ஏறவே முடியும்ட்டாங்க. இது எதுக்குன்னா கனடா சைடு இருக்கிறவங்களுக்கும் யூஎஸ் சைடு இருக்கிறவங்களுக்கும் டிஃப்ரென்ஸுக்காக. கனடா சைடு இருக்கிறவங்களுக்கு ரெட்டு கலரில் கொடுப்பாங்களாம், யூஎஸ் சைடுலேருந்து பார்க்குறவங்களுக்கு ப்ளூ கலர். சரி, வேறு வழியே இல்லாமல் நானும் போட்டுட்டு போட்டில் ஏற ஆரம்பித்தேங்க. ஏறி மேலே போனால் தான் நல்ல வியூ கிடைக்கும்ட்டு மேலேயும் போனேங்க. மேலே போய் நின்று ஒரு வழியாக செட்டிலும் ஆகிட்டேன். வியூவும் சூப்பராக தான் இருந்துச்சு. ஆனால் அடுத்த சில நிமிஷம் என்ன ஆகுதுன்னு நீங்களே பாருங்கள். போட்டு கிளம்புதா, ஃபால்ஸ் பக்கத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக போதா. ஸோ இங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த லென்ஸில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி படுதா. இப்போ இன்னும் கொஞ்சம் ஃபால்ஸ் பக்கத்தில் வந்துட்டோம். தண்ணி பாருங்கள், அந்த லென்ஸ் கேப் மேலே இன்னும் பயங்கரமாக படுது. ஸோ ஆக்சுவல் பிரச்சனை இதுதான், இந்த லென்ஸ் கார்டை நான் போட்டது தான் ரொம்ப பெரிய தப்பாக போச்சு. இருந்தாலும் கொஞ்சம் எடிட்லாம் பண்ணி கொஞ்சம் மேனேஜ் பண்ணி நான் போட்டிருக்கேன். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு பாருங்க. கண்டிப்பாக அடுத்த தடவை போகிறப்ப பயங்கரமாக வீடியோ பண்ணிடலாம்.
Strawberry on my lips and chocolate fingertips. I can feel the beat running through the speakers.
என்ன ஒரே பனிமூட்டமா இருக்கு?
Blue skies, blue waves, every day's a good day. Lazy Sunday afternoon. I'ma take Monday off Too. Ooh, got me so in love with the summer days.
So Maid of the மிஸ்டை சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சாச்சு. அடுத்து வந்திருக்கிறது பார்த்தீங்கன்னா Niagara ஃபால்ஸ்லேயே இருக்கிற க்ரோஸ் நெஸ்ட்டுன்னு ஒரு ஃபால்ஸுங்க. ஸோ இந்த ஃபால்ஸ் பார்த்தீங்கன்னா பாறைங்களுக்கு நடுவில் இருக்குது. ஸோ அது மேலே ஏறி தான் போகணுமே. அங்கே நிறைய சேறு மண் சகதியெல்லாம் இருந்துச்சு. அதனால் போகிறப்போ ஜாக்கிரதையாக கையை பிடிச்சிட்டு போங்க. நாங்கள் போகிறப்போ ரொம்ப சகதியாக இருந்துச்சு. அதனால் நீங்கள் போகிறப்ப பார்த்து போங்க.
Ooh, got me feeling dizzy from the summer haze. Cause we got the sunshine by the poolside. Such a fun time living for the high life.
இந்த ஷாட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அங்கே சைடில் பிடிக்கிறதுக்கு வெறும் கட்டை மாதிரி தான் வச்சுருப்பாங்க.
Mine, yeah. Cause we got the sunshine by the poolside. Such a fun time living for the high life. Bring the right vibes and the tan lines. Keep the free mind, yeah. Rose color on my cheeks, yeah. I feel so on fleek. Forget who we are. Let's dance until dawn. Music on repeat. You can beat this feeling. Beat this feeling.
Video பார்த்துருப்பீங்க, யாரும் திட்டாதீங்க. ஸோ இந்த இந்த ஒரு வீடியோ மட்டும்தான் அப்படி இருக்கும். அடுத்த தடவையிலேருந்து நான் செக் பண்ணி பார்த்து திருத்திக்கிட்டேன். ஸோ அடுத்த தடவை அடுத்த வீடியோவில் கேவ் ஆஃப் the wins, அது செம்ம வீடியோ, வெயிட் பண்ணி பாருங்கள். தண்ணியில் வச்சு வீடியோலாம் எடுக்க போகிறீங்கன்னா லென்ஸ் கார்டு போடாமலே தண்ணியில் வச்சு எடுங்க, உங்கள் கேமரா ஒன்றும் ஆகாது.